சங்கீதம் 54:7. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எதிரிடையான சூழ்நிலைகளை நாம் மேற்கொண்டு வெற்றி பெறுவது என்பது ஒரு விஷயம். ஆனால் அந்த சூழ்நிலைகளை குறித்த பயம், பதட்டம், குழப்பம் ஆகியவற்றை மேற்கொள்வது என்பது முக்கியமான விஷயம். அதை நாம் தாவீதின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆம், தாவீதினிடத்தில் அப்படிப்பட்ட அனுபவத்தை அதிகமாக பார்க்கலாம். நெருக்கடியான சூழ்நிலைகளை குறித்த நினைவுகளும் கற்பனைகளும் அவனுடைய மனதை கலக்கமடையச் செய்யும் போது முதலாவது ஜெபத்தின் வாயிலாகவே தன்னை விடுவித்துக் கொண்டான். அவன் பலவிதமான எதிரிகளின் செயல்பாடுகளை கவனிக்கும் போது அவர்களுக்கு எதிராக அவன் சுயபலம் சார்ந்த ஆயுதங்களை தூக்குவதில்லை. ஆம், எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் ஜெபத்தை மட்டுமே தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்த முக்கியத்துவம் கொடுத்தான். அதனால்தான் தாவீது தேவனுடைய இருதயத்திற்கேற்றவனாக இருந்தான். இன்று நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், வழக்கமாக பயன்படுத்தும் வழிகள் இருந்தாலும், சில நேரங்களில் அவை எதுவும் கை கொடுக்காமல் போகலாம். எனவே தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் நமக்கு கை கொடுக்கும் ஆயுதமாக நம்முடைய ஜெபமே இருக்க வேண்டும். அதுவே நம்மை சோதனைகளின் போது தாங்கி வழிநடத்தி தேவனுக்கு பிரியமானவனாக பிரியமானவளாக நிலைநிறுத்தும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.